வணக்கம். தேர்தல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. வட மாநிலங்களில் பிஜேபி போடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லோரும், அதாவது கணிசமான வேட்பாளர்கள் தேர்தல் களத்தில் இருந்து விலகி செல்கிறார்கள். குஜராத் மாநிலத்தில் இரண்டு வேட்பாளர்கள் விலகியிருக்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் வேட்பாளர்கள் விலகி விலகியிருக்கிறார். டெல்லியில் வேட்பாளர் விலகியிருக்கிறார். ஏன் உத்தரப்பிரதேசத்தில் கூட வேட்பாளர்கள் பிஜேபி கேண்டிடேட்டாக நிற்பதற்கு தயங்குகிறார்கள் என்று தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தேர்தல் களம் நிலவரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு என்னைப் போலவே உங்களுக்கும் அந்த ஆர்வம் இருக்கிறது என்று நம்புகிறேன். அதனால் தற்போதைய நிலவரம் எப்படி இருக்கிறது என்பது இந்த காணொலியில் பார்ப்போம். அதாவது நிலப்பரப்பு, இந்திய கூட்டணிக்கு சாதகமான நிலப்பரப்பு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமான நிலப்பரப்பு, இரண்டையும் தீர்மானிக்கக்கூடிய மாநிலங்கள் எது எது அப்படின்றத நாம் பிரித்து தனித்தனியாக பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா, ஜார்க்கண்ட் ஆகிய ஏழு மாநிலங்கள் ஒரு காலத்தில் சென்னை மாகாணமாக இருந்தது. அதுவே திராவிட நிலப்பரப்பு என்று கூட அப்போது சொல்வார்கள். இந்த நிலப்பரப்புகளில் நூற்றி அறுபத்தி ஐந்து தொகுதிகள் இருக்கிறது. இந்த நூற்றி அறுபத்தி ஐந்து தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு என்று சொன்னால் பதினைந்தில் இருந்து இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி, என்ன, ஏன் இவ்வளவு குறைத்து சொல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. கேரளாவிலும் கிடையாது, தெலுங்கானாவிலும் கிடையாது. ஆந்திராவில் ஓரிரு இடங்களில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. கர்நாடகாவில் குறைந்தபட்சம் இந்த தேர்தலில் அவர்களுக்கு ஒரு பத்து தொகுதி வரை கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக தான் கருத்து கணிப்பு வெளியில் வருகிறது. ஒரிசாவில் பிஜு பட்நாயக் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி பிஜேபியும் பிஜு பட்நாயக்கும் கூட்டணியிலிருந்து முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அங்கு பெரும்பான்மையான இடங்களில் பிஜு பட்நாயக் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சி தான் பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அங்கு பிஜேபி ஓர் இரு இடங்களில் வெற்றி பெற்றாலே ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி தான் ஜார்க்கண்டும். ஆக இந்த ஏழு மாநிலங்களில் பதினைந்தில் இருந்து இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும், நூற்றி நாற்பதில் இருந்து நூற்றி ஐம்பது தொகுதிகள் வரை இந்திய கூட்டணிக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு பகுதி. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், சத்தீஸ்கர் ஆகிய ஐந்து மாநிலங்களில் அவர்கள் பிஜேபியினுடைய கோட்டை என்றே சொல்லலாம். ஒரு காலத்தில் போன தேர்தலில் அது பிஜேபியினுடைய கோட்டையாகவே இருந்தது. தற்போது அங்கே என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தால், ஏன் இந்த கருத்து கணிப்பு எடுக்க வேண்டியதற்கான சூழ்நிலையே அந்த மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய ஃபீட்பேக் தான், தகவல்கள் தான் இந்த கருத்து கணிப்பை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. உத்தரப்பிரதேசத்தில் வேட்பாளர்களாக போட்டியிடுவதற்கு பிஜேபியில் பெரும்பான்மையானவர்கள் விரும்பவில்லை. புதிய கேண்டிடேட்டு தான் தேர்வு பண்ணி எடுக்கிறார்கள். போட்டவர்களும் வாபஸ் வாங்கி கொண்டு சென்று விடுகிறார்கள். ஒன்று, உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவும் காங்கிரசும் தாராளமாக விட்டு கொடுத்து கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அதனால் அகிலேஷ் யாதவ் தலைமையில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணிக்கு மிக செல்வாக்கு கூடியிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதனால் என்னதான் கூடி இருந்தாலும் நாம் குறைத்து மதிப்பிட முடியாது பிஜேபியை. ஏறத்தாழ ஐம்பது தொகுதிகள் வரை அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று இப்போதைய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கிறது. அந்த இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் காங்கிரஸ் ஒரு பதினஞ்சு இடங்கள் வரை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும், ஒரு பத்தொம்போது இடங்கள் வந்து பத்தொம்போது வரை, அதாவது பதினான்கு டு பத்தொம்போது வரை பிஜேபி கூட்டணி பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அங்கு ஒரு கருத்து வந்து கொண்டிருக்கிறது. ராஜஸ்தானில் பிஜேபியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் சிலர் இப்போது விலகி காங்கிரஸோடு கைகோர்த்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் அங்கே ஏறத்தாழ ஒரு பத்து தொகுதிகள் வரை காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. இப்போ மொத்தமாக ஏன் குஜராத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குஜராத்தில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இப்போ ஆம் ஆத்மிக்கு அங்கு பத்து சதவீத ஓட் பேங்க் இருக்கிறது. அப்படி என்றால் அங்கு ஈஸியாலாம் வந்து பிஜேபி வெற்றி பெற முடியாது. அவர்கள் கோட்டை தான், ஆனால் அவ்வளோ சுலபமாக அவர்களால் வெற்றி பெற முடியாது என்ற நிலவரம் தான் அங்கு இருந்து வருகிறது. அதனால் அங்கு ஒரு பத்து சீட்டுக்கு குறைவில்லாமல் காங்கிரஸை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அங்கே நூற்றி எழுபத்தி ஒரு தொகுதிகளில் ஏறத்தாழ நூற்றி நாற்பது இடங்கள் வரை நூற்றி நாற்பது இடங்கள் வரை பிஜேபி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய அதாவது ஒரு முப்பத்தி ஐந்து இடங்கள் வரை காங்கிரஸ் கூட்டணி, இந்திய கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தகவல்கள் வெளிவருகிறது. இப்போ இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சமபலம்னே நம்ம இதை எடுத்துக்குவோம். திராவிட பூமிக்கும் ஆன்மீக பூமிக்கும் இருக்கக்கூடிய சமபலமாக வந்து ரெண்டு கட்சிகளும் ரெண்டு கூட்டணி கட்சி தலைமையில் இருக்கிறது. வெற்றி வாய்ப்புகளை தீர்மானிக்கக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், பீகார். இந்த மூன்று மாநிலங்களும் யாருக்கு சாதகமாக இருக்கிறது பொறுத்து தான் யார் ஆட்சி அமைப்பார்கள் என்று முடிவு செய்ய முடியும். அப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தை பற்றி கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன்பு இந்திய டுடே ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதாவது இந்திய டுடே என்பது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஊடகம். அந்த பத்திரிகையில் வந்த கருத்து கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தேர்தல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் களம் அல்ல, தேர்தல் கலவர பூமியாக மாறியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அங்கே எடுத்த அவங்க எடுத்த கருத்து கணிப்பில் உத்தவ் தாக்கரே, சரத் பவர், காங்கிரஸ் இந்த கூட்டணி பல பலமிக்க கூட்டணியாக இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் இருபத்தி எட்டு தொகுதி காங்கிரஸ் கூட்டணி பிடிக்கும் என்று அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்க தெ தெளிவாக கூறியிருக்கிறார்கள். ஒன்று. அதே மாதிரி மேற்கு வங்க மாநிலத்தில் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கிறது. அந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு தொகுதிகள், இருபத்தி மூன்று தொகுதிகள் வரை உங்களுக்கு மேற்கு வங்க மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தான் கைப்பற்றுவார் என்று அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்க தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று பீகார் மாநிலத்தில் தேஜஸ் யாதவ், லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் தேஜஸ் யாதவ், ராஷ்டிரிய ஜனதா தளம் அவங்களுடைய கட்சி. அந்த கட்சியும் காங்கிரஸும் மிக தாராளமான ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த கூட்டணி அதிக சீட்டுகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏறத்தாழ இருபது தொகுதிகள் வரை அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கருத்து சொல்கிறார்கள். இப்போ அந்த மாநிலங்களில் கூட சமபலமாக தான் இருக்குது. ஒரே கட்சிக்கு எந்த கட்சிக்கும் ஒரே கட்சி வெற்றி பெற்ற முடியும் அப்படின்ற சூழ்நிலை இல்லை. இந்த நிலையில் பஞ்சாப், புதுடெல்லி, அஸ்ஸாம், ஹரியானா இது எல்லாமே காங்கிரஸ் கூட்டணிக்கு சாதகமாக தான் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு ஒரு தொகுதியாக சொல்லக்கூடிய பகுதின்னு சொல்லணும்னா அந்த தொகுதியெல்லாம் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமே ஏன்னா எல்லாமே வந்து பிஜேபிக்கும் எல்லாமே வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கும் போயிடும் அப்படின்லாம் கிடையாது. அது எல்லாமே மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சீட்டு இருக்கிறது. அந்த முப்பது சீட்டுகளில் பெரும்பான்மை இந்திய கூட்டணிக்கு கிடைக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கிறது என்று இந்திய டுடே கருத்து கணிப்பு. இது தனிப்பட்ட முறையில் மூர்த்தி சொல்கிற கருத்து கணிப்புக்கு இல்லை. அப்படின்னா இதுவரை இரநூத்தி பதினைந்து தொகுதிகளில் இருந்து இரநூத்தி முப்பது தொகுதிகள் வரை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும் என்றும், முந்நூறு தொகுதிகள் வரை இந்திய கூட்டணி கைப்பற்றும் என்றும் தற்போதைய நிலவரப்படி அந்த கருத்து கணிப்பு கூறியிருக்கிறது. இன்னும் நாளை கருத்து மாறலாம், நாளை மறுநாள் மாறலாம். தேர்தல் கிட்ட நெருங்கும் போது மக்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்று தெரியாது. இப்போ இப்போது நிலவரப்படி இந்திய கூட்டணியே ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. நன்றி, வணக்கம்.